என்னடா கும்மி அடிக்கிறிய?
நம்மளுக்கு பொம்பளையா வேணாம். நம்ம ரெண்டு பேரும் இந்த வாழ்க்கையில அன்னைய விட்டு இருந்துக்குருவோம்.
என்னவா?
அதனால அடுத்து வந்து சாமியெல்லாம் அழைக்கணும்.
ஆமாங்க.
நிறைய வேலை இருக்குது. கதை நாடகம், அப்புறம் கதை புரியாமல் போயிடும் உங்களுக்கு.
ஆமா ஆமாங்க.
வலிதம நாடகம்னா ரெண்டு பாட்டு பாடலாம், ரெண்டு புராணம் பேசலாம், போயிடலாம். இது கதையை எடுத்து சொல்லணும். அதனால இப்பயாவது ஒட்டி வா, மூக்கந்தால அறுத்து விடுவேன்.
என்ன ஓட்டுவா?
ஒட்டி போ, சும்மா பயப்படாம போ.
எதுக்கு?
மாதிரி ஏறணும்னு இறங்கிடுவேன்.
எங்க ஏறணும்னு இறங்கி வாடா.
ஆமா, அவர் தகத்தினாலும் எட்ட பிள்ளை வந்துடும்.
இவர் யாரு?
அது சிப்பிப்பாறை கிராஸ்.
சிப்பி பாரு.
நாயா
கூப்பிட்டானே வரும் பாரு டாமி.
நாய் மாதிரி வர்றேன், ஆனா நக்க விடணும்.
நீ வேணாம், நீ செயின்லயே கடை வராத.
என்ன என்ன கேக்குறாரு அவரு?
அது தொடக்கறிக்கு ஆசைப்படுது, நீ போயிடாத.
தொடக்கறிக்கா?
எடைக்கடை கறி இருப்பேன். கண்ணு
தொடக்குள்ள திணற, இன்னும் தொடவே இல்லை.
இந்த டிவி சுட்டிடா, சாட் ஆகலடா, ஆயில் கசிவுங்க.
சின்ன பிள்ளைல கோழி துணி வந்துருச்சா?
இருங்க ப்ரோ.
இந்தா தொடச்சுக்கோ.
எத்தனையோ பொம்பளையில பார்த்துருக்கேன், மேடையில் நான் சந்திக்காத பெண்களே கிடையாது. ஆனால் உங்க மேடை மட்டும் ஓமத்திர வாட வரும்.
மூத்திர வாடை அடிக்குது.
மருத்துவ குடிச்சிட்டு வந்துருக்கோம்.
என்ன வாடை அடிக்குது?
அதனால இது ஃபர்ஸ்ட் டைம் அந்த பிளேட்ல நான் பயணம் பண்றேன், நடுக்கம் வரும்.
எதுக்கு?
அவட முதல்ல பழகிட்டு வருவாங்கடா.
எதுக்கு?
அறிவட்டானமா கேள்வி கேட்காதடா. ஒரு தாய் குழந்தை பார்த்து என்னடா கேள்வி கேட்கிற? உன்னை எப்படி கேட்டா தெரியுமா? இது ஃபர்ஸ்ட் டைமா
என்ன ஃபர்ஸ்ட் டைம்?
அதுக்கு அவர் தேவை போலவே.
அவன் உனக்கு பாவாடைக்கு உப்பு சோப்பு போடவான்னு கேட்கிறேன்.
அப்படியா? சரி.
நடுத்துறாத, உப்பு சோப்பையே போட்டுருவேன். ஏய் சட்டி போடலையா நீ?
தட்டி போடல,
நீ எப்படி பார்த்த?
எனக்கு தெரியும்.
நீ எப்ப பார்த்த?
பூ போட்ட தட்டி உள்ள காய்
யோ
இது நாடகமா சட்டி விளம்பரமா?
அதான் தெரியல.
இங்க வா, நீ சும்மா வா. அண்ணே, மேடையில இந்த மாதிரி பிள்ளைய வந்து என்னை கொஞ்ச நேரம் கட்டி பிடிக்க விடு, எனக்கு டென்ஷன்.
குடிடா. நானே வேணாம் நான் சொன்னேன். கெட்டி குடிக்க மாட்டேன்னு வருத்தப்படுறேன். கெட்டி குடி.
ஐயய்ய,
கொஞ்ச நேரம் நீ வேடிக்கை மட்டும் பாரு.
எப்படி செய்யறேன்னு பாக்குறேன்.
என்னத்த என்ன செய்யற?
இல்ல என்ன செய்யறான்னு பாக்குறேன்.
இது
தொடக்குள்ளேயே திணறியடா. ஏன் என்னமோ ஒண்ணும் போகாத முட்டிக்கிட்டு இருக்கான் பாரு. என்னடா ராதாகிருஷ்ணா, நீ நல்லா செய்வேன்னு பூரா உட்காந்துட்டு இருக்காங்க. நீ தொட்டோன்னே என்ன எப்படி நீ செய்ய போற?
அந்த ரொமான்ஸ், அந்த பர்ஃபார்மன்ஸ் அவ்வளோதானே.
ரொமான்ஸ் நல்லா வாயில வந்துடும் எனக்கு.
அதுக்கு நேத்துல இருந்து இந்த ரெண்டு கபட்லையும் பருவு.
அவன் அவன் கையில போட்டு விட்டியா?
ஏ
அவன்கிட்ட பேச வேணாம், ராங் நம்பர். எங்க வீட்டில் நீங்க தனியாக தான் படுப்பீங்களா?
ஏன்
இல்ல, 4 பேர் அவங்க தம்பி பெரியப்ப அவங்க அண்ணன் தம்பி எல்லாரும் உட சேர்த்து சேர்த்து படுத்துருவான். என்னடா கேள்வி கேட்கிற? என்ன செய்ய போற?
தெரியாம தான் இருக்கேன்.
தெரியாது.
இப்ப பண்றேன் அண்ணே, நீயே என்னை பாராட்டுவனே. நான் குளிக்கும் போது சோப்பு போட்டு வரவா எப்படின்னே? அடே காதலிக்கிறேன் பூரா அப்படித்தான்டா பேசுறாங்க.
குளிக்கையில சோப்பு போட்டு
காதலிக்கிறவன் அவன் எட்டத்துல இருந்து பேசுவியா? உன் எச்சிய கூட துப்போட மாட்டேன், நான் தான் நக்கு வேண்டுவேன். பாவாடைக்கு நான் தான் சோப்பு போட வேண்டுவேன். அது எட்டத்துல இருக்கிறத சொல்லுவேன். இப்ப பக்கத்துல இருந்தா செய்யடா என்ன டக்கு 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 டக்கு.
என்னத்த சக்கு சக்குன்னு செய்ய சொல்றாரு?
அவன் வெறி ஒன்ட்டானே, நான் செய்யறதுக்கு நீ ஏன்டா வெறி ஒண்ணு?
ஆமா, வெறிய உள்ள பூரா பேர் வெறிய எடுத்து கண்ணா தெரிய போறாடா போலே.
இப்ப நான் செஞ்சிடறேன். உங்க அப்பா அம்மாலாம்
ஆமா, அவங்க அப்பா அம்மா மூர்த்துக்கிட்டு போ. இந்த வராரு வர அவங்க அப்பா.
ஐயா நீங்க இல்லைங்கய்யா,
ஆனா அவருக்கு நீ நினைக்கிற மாதிரி பெருசா இருக்காது.
கடல் உள்வாங்கி இருக்க கூடாது. என்னடா உன்னைய நான் தொடுறதுக்குள்ள ஊரே சிரிக்குது. நான் என்ன செய்வேன் என்ன செய்வேன்? நம்ம கல்யாணத்தை வந்து நல்லா ஏசி ஹோட்டல்ல தான் வைக்கணும்.
ஆஹா, அது குளு குளுன்னு இருக்கும். மதுரை மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்ட்ல வை, ஆள் நிறைய வருவாங்க.
ஏன்டா நான் என்ன சர்க்கஸை காமிக்க போறேன்?
அப்ப ஏன் திரும்பிய கல்யாணத்தை வைப்பாங்க? என்ன கல்யாண மண்டபத்துல கோயில் வைப்பாங்க. போன கொலக்கத்துல உள்ள போயிருவாடா. மரியாதை நான் விட்டு நானா செத்து போயிருவேன். நீ
அது எங்க அண்ணனுக்கு 47 வயசாச்சு, எந்த கிளையும் கூட அமையல. அந்த எரிச்சல்ல எவன் என்ன பண்ணாலும் அவனால தாங்க முடியாது. நீங்க தப்பா எடுத்துக்கிறாதீங்க டார்லிங்.
ஆமா, அமைய மாட்டேன்னு நீயும் தினமும் சொல்லி சொல்லிதான் கூப்பிட்டு வர்ற. வாணே, இன்னைக்கு எப்படியாவது அமைச்சு விட்டுற, நாளைக்கு எப்படியாவது அமைச்சு விட்டேன்னு இன்ன வரைக்கும் அமைச்சு விட்ட கால வழி இல்லை.
கடைசி வரைக்கும் நீ வெட்டாத கருவை, நீ கொம்புள்ளா காலை, நீ வேறு விடா நாத்து. நமக்கு செய்யாத ஒரு கோடாங்கி சொல்லிட்டார், நம்ம கல்யாணம் ஆனவனே தலை புள்ள ரெட்டை புள்ள பறக்குமா?
வெட்ட பிள்ளையா?
எப்படி?
எந்திரிச்சு போங்கப்பா, எல்லாரும் எந்திரிச்சு போங்க. வயக்காடவே அது உள்ள காரணம் போடா, என்ன வாயில என்ன இன்னும் எல்லாமே பண்ணல, அது உள்ள நெட்டா பிள்ளைக்கிட்ட நெட்டா
ஏ அவங்க அப்பா வந்துட்டாரு.
என்னப்ப இது நாடகம் இந்தியா படமா ஓட்டுறேன். இவர் யாரா தூக்கத்துல எழுதி போட்டது? இவர் வேற நாடகத்தை ஆரம்பிங்க அப்படின்னு. ப்ரோ நாடகம் தான் ப்ரோ, போங்க இப்ப சாமி வந்துடும் போயிருங்க. பப்புன் டான்ஸை கொடுத்தோன்னா பூரா பேரும் போயிடுவாங்க. அப்ப நீங்க மட்டும் உட்காந்து பாரு,
ஊருக்கு ரெண்டு பேரும் சிரிக்க முடியாதவங்க வந்துருவாங்க.
சிரிக்க முடியாது. அதெல்லாம் பழைய காலத்து இன்ஜின் போயிடாத. பட்டன் போட்டுக்கிட்டு இங்கும் இங்கும் கிணறு வேகத்துல எல்லாம் ஏற முடியாம ஆப்பாயிரும். அதனால அண்ணே என்னென்ன செய்ய?
அவர் மெய் மறந்து
யோ, நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இப்ப என்னதான் முடிவுல இருக்கீங்க?
I love you Sonia.
I love you Sonia.
அண்ணே ஒரு வழியா இந்த இந்தியா ஜெயிச்சிருச்சுனே.
ஒன்னே இல்லை, பயப்படாத.
இல்ல அப்பா, நல்ல வேளை என்ன இல்லப்பா.
எப்படி தெரியுமா காதல் பண்ண போறேன்?
என்ன இல்ல.
கட்டான கட்டழகி நீ கனிவான பேச்சழகி,
கட்டான கட்டழகி கனிவான வேச்சழகி,
சரசல பாக்குற ஏ ரங்கம்மா, உன் பிரியமத கூற வேணும் சொல்லமா சொல்லமா, உன் பிரியமத கூற வேணும் சொல்லமா சொல்லமா.
ஏ கட்டான கட்டழகி கனிவான பேச்சழகி, கண்ண குழி விழுந்த கண்ணம்மா அடக்காரியம்மா சற்று வந்து நில்லம்மா. ஏய்
மூக்குலையும் இந்த புள்ள மூக்குலையும் வெள்ள கல்லு, இவன் மூக்க சுத்தி பச்சை கல்லு,
மூக்குலையும் வெள்ளக்கல்லு அவ மூக்க சுத்தி பச்சை கல்லு,
மானாமதுர ஆசாரி செஞ்ச கல்லு பொன்னம்மா, நாதவாழ வட்டம் போடுவதம்மா சொல்லமா சொல்லமா, நாத வட்டம் போடுவதம்மா சொல்லமா சொல்லமா.
கட்டான கட்டழகி கனிவான பேச்சழகி,
பணமரத்து கல்லு சரி பணமரத்து ஓரத்தில பல்லாங்குழி அடையில
பணமரத்து ஓரத்துல பல்லாங்குழி அடையிலே,
எச்சிதரிச்சதென்ன செல்லையா, நீ 8 நாளா பேசலையே என்னையா என்னையா, என் கூட 8 நாளா பேசலையே என்னையா என்னையா.
கட்டான கட்டழகி கனிவான சொல்லழகி, கட்டான கட்டழகி கனிவான சொல்லழகி,
ஏறனது நாடகத்துக்கு நானும் ஏறனது அன்பாலயம் இறங்குனது சிவகங்க,
ஏறினது அன்பாலையா இறங்குனது சிவகங்க,
ஏறனது ஏறப்புல நம்ம இறங்கினது சோழ வந்தான், சோழ வந்த பக்கத்தில செல்லையா நம்ம சொக்கீனோ பேசுனத சொல்லையா சொல்லையா, ரெண்டு பேரும் சொக்கீனோ பேசுனத சொல்லையா சொல்லையா.
கட்டான கட்டழகி கனிவான வேச்சழகி, கட்டான கட்டழகி கனிவான சொல்லழகி.
மேலமாசி வீதியில மதுரை மீனாட்சி கோவிலில்
மேலமாசி வீதியில வரும் மீனாட்சி கோவிலில.
தாலி ஒண்ணு கட்ட போனேன் பொன்னம்மா, உன் பிரியமத கூற வேணும் சொல்லம்மா சொல்லம்மா, உன் பிரியமத கூற வேணும் சொல்லம்மா சொல்லம்மா.
ஆஹா, எனக்கு வந்துருச்சுங்க.
What is this?
What is this?
நீ என்ன டச் பண்ணவே இல்லையா? ஏன் ப்ரோ?
நீதான் கும்மாங்குத்து குத்துறையில காட்டுக்குள்ள வச்சுட்டு போய்
நான் யாரையுமே தொட மாட்டேன்.
ஆமாங்க.
ஏன்னு கேளு, மற்ற வெள்ளையா இருந்தா நேரம் ஜூஸ் குடிஞ்சிருப்பேன்.
அதான் ஏன்? சரி,
நீ வெறிச்சு வெறிச்சு ஏந்திரியா அப்படி இப்படி, அதுல கலப்பை கவட்டுக்குள்ள ஓது அங்கே
ஏன்?
பயந்துகிட்டு எல்லாரும் கட்டி போட்டு.
புடிச்சிட்டா
எலும்பு தட்டி இருக்குமே, நெஞ்செலும்பு பூரா கலாண்டு வச்சுக்கிறேன். உன் காதலை சொல்லு கண்ணே.
என்னுடைய காதல் சொல்லட்டுமா? மயங்கினேன் சொல்ல தயங்கினேன், உன்னை விரும்பினேன் உயிரே. தினம் தினம் உந்த தரிசனம் பெற தவிக்கிறேன் மனமே. இங்கு நீ இல்லாத வாழ்வு வாழ்வுதா ஏ. மயங்கினேன் சொல்ல தயங்கினேன், உன்னை விரும்பினேன் உயிரே. தினம் தினம் உந்த தரிசனம் பெற தவிக்கிறேன் மனமே. இங்கு நீ இல்லாத வாழ்வு வாழ்வுதா ஏ. மயங்கினேன் சொல்ல தயங்கினேன், உன்னை விரும்பினேன் உயிரே. தினம் தினம் உந்த தரிசனம் பெற தவிக்கிறேன். உறக்கம் இல்லாமல் வேளா ஏனோ மேகம் போதும், இரக்கம் இல்லாமல் என்னை நீ வார்த்தலாமோ நானும்.
ஓஹோ,
வாடை காலமோ நீ வந்தால் வசந்தமாகலாம், இருக்கும் கோடை காலமோ வந்தால் குளிர்ச்சி காணலாம். நானும் கவிதை மேலே நிலமையோ கவிதையோ கதையோ இருப்பேன் என் இரு கண்ணும் என்றும் நீரில்லாடுமோ. மயங்கினேன் சொல்ல தயங்கினேன்,
உன்னை விரும்பினே உயிரே,
தினம் தினம் வந்த தரிசனம்
தவிக்குதே மனமே.
கொலுக்குள் தேனும் உன்னோடு சேர்ந்து வாழணும். உயிர் பிரிந்தாலும் உன் மார்பில் சாயணும். மாலை மங்களம் கொண்டாடும் வேலை வாய்க்குமோ? மனவரையில் எரியும் நாளுதான் சூடும் நாளும் தோன்றுமோ? உண்டாகும் பொழுதுதானே பொழுதுதான் உந்தன் வரவுதான் உறவு. அந்த நாளை எண்ணி நான், அந்த நாளை எண்ணி நான் வாழ்கிறேன். மயங்கினேன் சொல்ல தயங்கினேன், உன்னை விரும்பினேன் உயிரே. தினம் தினம் உந்த தரிசனம் பெற தவிக்கிறேன் மனமே. இங்கு நீ இல்லாத வாழ்வு வாழ்வதா?
ஏதோ
மயங்கினேன் சொல்ல தயங்கினேன், உன்னை விரும்பினேன் உயிரே. தினம் தினம் உந்த தரிசனம் பெற தவிக்கிறேன்.
இப்போ சாமி அழைக்க போகிறாங்க. கரகம் வரப்போகுது. சாமி ஆடின ஆளுங்க போகிறான்.